வந்தோமா, தேன் எடுத்தோமா, ஷூட் பண்ணோமா, வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம ஏதாவது மரத்தை பார்த்தா அந்த இலைய பிச்சு இது அதுக்கு நல்லது, ஏதாவது புதர்ல இருந்து ஒரு காயை எடுத்து இது இதுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு இவரு. தேன் கூடு இருக்கிற மரத்தை பார்த்துட்டு சாப்பிட்டு வந்து எடுத்துக்கலாம்னு ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. திடீர்னு ஆள் அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரு. எங்கன்னு தேடி பார்த்தா ஒரு குப்பைமேட்டுக்கு பக்கத்துல இருந்து பிரதர்னு கத்தி கூப்பிட்டாரு.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
குப்பைக்கு பக்கத்துல என்ன பாஸ் பண்றீங்கன்னு கேட்டா கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ்னு கூகுள் இமேஜ்ல டைப் பண்ணி பார்க்க சொன்னாரு. டைப் பண்ணி பார்த்தா அதுல வந்த பொருளும் அவர் கையில இருந்த பொருளும் ஒன்னா இருந்துச்சு. இதுதான் சிகப்பு காளான். இது சைனால இருக்கிற ஷாலின் டெம்பிளுக்கு போனாதான் இப்படி ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும், நம்ம லக்கு இங்க கிடைச்சிருக்குன்னு சொன்னாரு. ஓ, அப்ப இதுதான் மூலிகைகளின் அரசனா? இவர் பேரு ஜேசன் கார்னர். அமெரிக்காவுல அதிக சம்பளம் வாங்கின லிஸ்ட்ல முதல் இருபது பேர்ல இவரும் ஒருத்தர். இவரோட நாற்பதாவது வயசுல இவங்க அம்மா கேன்சர் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு நாள் வெறும் பொருளாதாரத்தை மட்டுமே தேடினது அர்த்தமற்றதுன்னு உணர்றாரு. நல்ல உடல்நிலை, ஆரோக்கியம், சிறந்த உணவு, அமைதியான மனநிலை, இயற்கை சார்ந்த வாழ்க்கை இதுவும் முக்கியம்னு முடிவு பண்ணி உலகம் ஃபுல்லா டிராவல் பண்றாரு. அவரோட அனுபவத்தை அண்ட் I பிரீத்துங்கிற புக்ல பதிவு பண்றாரு. அதுல இந்த சிகப்பு காளான் பத்தியும் பதிவு பண்ணிருக்காரு. இந்த சிகப்பு காளான முதன் முதல்ல ஷாலின் டெம்பிள்ல தான் பாக்குறாரு. சைனாவில மூணு விஷயத்துக்கு பிறப்பிடம்னு இந்த ஷாலின் டெம்பிள சொல்றாங்க. ஜென் புத்திசம், குங்ஃபு, மூலிகை மருத்துவம். இந்த கோவிலுக்கு போறதுக்கே ஒரு பேசிக் ஃபிட்னஸ் ஆவது வேணுங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான படிகளை தாண்டி தான் இந்த கோவிலை போய் அடைய முடியும். ஜேசன் கார்னர் ஷாலின் டெம்பிள்ல இருக்கிற மாணவர்களை பாக்குறாரு. அவங்க சாதாரணமா கையால செங்கல் உடைக்கிறாங்க, ஈட்டியால கூட தன்னோட உடம்ப துளைக்க முடியாத அளவுக்கு உடல் உறுதியா இருக்காங்க. ஒரு சின்ன ஊசியை கூட ஆயுதமா யூஸ் பண்ற அளவுக்கு பலம் வாய்ந்தவங்களா இருக்காங்க. ஆனா பேசி பார்த்தா ரொம்ப இனிமையா பழகுறாங்க. உடல் அளவுல உறுதியாவும் மனதளவுல ரொம்ப காமாவும் இருக்காங்க. ஷாலின் டெம்பிள்ல மனசையும் உடலையும் வேற வேறையா பாக்குறது இல்ல. உடலோட பலம் மனசுலயும் மனசோட பலம் உடல்லையும் பிரதிபலிக்கும்னு நம்புறாங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு உடல் மனம் இது ரெண்டுலயுமே பிரதிபலிக்கும்னு நம்புறாங்க. ஷாலின் டெம்பிள்ல இருக்கிற மாணவர்கள் ஒருத்தர் கூட கண்ணாடி போடல. அவங்களோட உடம்பும் மனசும் பிளெக்சிபிளா இருக்கு. எந்த சூழ்நிலைக்கும் அடாப்டும் ஆகுது. எல்லா காலகட்டத்திலயும் ஒரே காஸ்டியூம் தான் போட்டிருப்பாங்க. ஆனா கடுமையான வெயிலையும் சோர்ந்து போக மாட்டாங்க, கடுமையான குளிர்லையும் நடுங்கி நிக்க மாட்டாங்க. இதை பார்த்தவரு அவங்கள போலவே இங்க தங்கி இதெல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ மூலிகை மருத்துவத்தை பத்தி ஒரு மாங்க் கிட்ட கத்துக்கிறாரு. அந்த மாங்க், இங்க நீங்க ஆயிரக்கணக்கான மூலிகைகளை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, ஆனா நீங்க ரொம்ப நாள் இங்க தங்கியிருக்க மாட்டீங்கன்றதுனால எல்லாத்தையும் விட சிறந்த ஒரே ஒரு மூலிகையை பத்தி சொல்றேன்னு அந்த மூலிகை அதான்னு ஒரு ஓவியத்தை காமிக்கிறாரு. அந்த ஓவியத்துல என்ன இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சொர்க்கம் இப்படிதான் இருக்கும்னு வரையப்பட்ட ஓவியம் தான் அது. அதுல இருக்கிறதுலே உயரத்துல இருக்கிறது தான் அந்த மூலிகை. அதுதான் ரெட்ரிஷி மஷ்ரூம்னு சொல்றாரு. ஷாலின் டெம்பிள்ல இருக்கிற எல்லாருக்குமே இந்த ரெட்ரிஷி மஷ்ரூமை டீ போட்டு கொடுக்குறாங்க. இந்த டீயை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் மனசளவுலையும் உடல் அளவுலையும் இளமையா ஃபீல் பண்றேன்னு ஜேசன் கார்னர் இந்த புத்தகத்துல பதிவு பண்ணிருக்காரு. அந்த டெம்பிள்ல வேற சில ஓவியங்களும் இருக்கு. இந்த ஓவியத்தை பாருங்க. இதுல போதி தர்மருக்கு ஒரு மான் சிகப்பு ரீஷி காளான பரிசளிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்தை பாருங்க, போதி தர்மரை சுத்தி சிகப்பு காளான் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்துல மரணத்தை வெல்லணும்னு தேடி போன ஒருத்தனுக்கு ஒரு தேவதை ரெட் ரிஷி மஷ்ரூமை கொடுக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. முதல் ஓவியத்துல சொர்க்கத்துல சிகப்பு காளானுக்கு நேர் கீழா போதி தர்மர் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த குப்பைமேட்டுக்கு பக்கத்துல இருந்து எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காருல்ல, இதுதாங்க ரீஷி மஷ்ரூம். ரெட் கலர்ல இருக்கிறதுனால இது red reishi mushroom. Red, purple, yellow, blue, black, ஒயிட்னு ஆறு கலர்ல வளரும். இதுல இருக்கிறதுலே சிறந்தது ரெட் ரிஷி மஷ்ரூம் தாங்க. ஏன்னா germanium, potassium, calcium, phosphorus, magnesium, selenium, iron, zinc, காப்பர்னு இந்த அத்தனை சத்தும் சேர்ந்து சரியான அளவுல இருந்தாதான் அது ரெட் கலர்ல ஃபார்ம் ஆகும். இதுல ஒரு சத்து குறைஞ்சா கூட வேற கலர்ல தான் ஃபார்ம் ஆகும். மற்ற செடிகள்ல கிடைக்காத பாலிசஸ்ரைட், ட்ரைட்டர்பீன்னு இந்த காளான்ல இருக்கு. இது என்ன பண்ணும்னா புது செல்களை வளர வைக்கும், பழைய செல்களை மெருகேத்தும், உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸையும் ஆக்டிவா வச்சுக்கும். அதனால நாம எப்போதும் யங்காவே இருப்போம். அதனால முதுமையில வரக்கூடிய நோய்கள் வராம இருக்கும். அதனாலதான் இந்த சைனாவிலையும் ஜப்பான்லயும் மரணத்தை தவிர்க்கக்கூடிய காளான், மூலிகைகளின் அரசன், ஆயுளை அதிகரிக்கும் காளான்னு சொல் வழக்குல இருக்கு. எங்களுக்கு இந்த மஷ்ரூம் பத்தி முத முதல்ல சொன்னவருக்கு இதை சாப்பிடுறது மூலமா நிறைய பயனடைஞ்சிருக்காரு. அதுல முக்கியமான பலனா கண் பார்வை இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னாரு. சைனாவிலையும் ஜப்பான்லயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் அரச குடும்பங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த காளான் கிடைச்சிட்டு இருந்திருக்கு. ஏன்னா இது காட்டுப்பகுதிகளில் மட்டும்தான் ரேரா கிடைச்சிட்டு இருந்திருக்கு. இந்த காளான் எப்போ உலக அளவுல ஃபேமஸ் ஆச்சுன்னா கேன்சர் நோயாளிகள் ஒரு சிலருக்கு இந்த காளானை கொடுத்திருக்காங்க. இந்த காளானை கொடுத்ததுக்கு அப்புறம் வளர்ந்து வந்த கேன்சர் செல்ஸை வளர விடாம தடுத்திருக்கு. கேன்சர் கட்டிய மேலும் வளர விடாம பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்த காளானை விவசாயம் பண்ணி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க இந்த ரெட் ரீஷி மஷ்ரூமை யாருக்கெல்லாம் ரெஃபர் பண்றோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிற குழந்தைகளுக்கும், தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கும், மனதளவிலும் உடல் அளவிலும் பலகீனமா ஃபீல் பண்றவங்களுக்கும், அப்புறம் கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் நாங்க இதை ரெஃபர் பண்றோம். இதை எப்படி சாப்பிடணும்னா இதை டீ வச்சு சாப்பிடலாம். இதை டீ வச்சு சாப்பிடுறது ரொம்ப ஈஸி தான். இந்த காளானை கொஞ்சம் பிச்சு போட்டு சுடு தண்ணியில கொதிக்க விட்டு வடிகட்டி சாப்பிட்டாலே போதுங்க. தேவைப்படுறவங்க தேன் கலந்தோ ஏலக்காய் கிராம்பு போட்டோ சாப்பிடலாங்க. இந்த காளான் கிடைக்கிறது ரொம்ப ரேர். நீங்களா எங்கேயும் தேடி பிடிச்சு சாப்பிட வேணாம்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா தெரியாம வேற ஏதாவது காளானை சாப்பிடுறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. நேரா சைனா.